அரங்கங்களிலே அவருடைய இசை மீட்டலால் மயங்கி இருக்கிறேன். தாயக மண்ணிலே அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மூலமாக பல நூற்றுக்கணக்கான இசைக்கலைஞர்கள் வளர்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் இன்றும் அவர் பெயரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது France நாட்டிலே பாரிஸ் மாநகரத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலும் இங்கும் அவர் தன்னுடைய இசைப்பணியை ஆற்றி வருகின்றார். இங்கும் மாணாக்கர்களை அவர் உருவாக்கி வருகின்றார். தன்னுமை வாத்தியம் என்பது எவ்வளவு காத்திரமானது என்பதை நீங்களும் அறிவீர்கள். அவருடைய பேச்சும் அவ்வளவு காத்திரமானது. ஏனென்றால் அவர் போருக்குள் இருந்து வந்திருப்பவர். தாயக மண்ணில் இருந்து புலம்பெயர்ந்ததன் பின்னரும் கூட அந்த போர் சூழலை பற்றி ஆங்காங்கே அவர் பல்வேறு விடயங்களை ஆற்றி வருகின்றார். குறிப்பாக இசை மூலமாக என்னென்ன விடயங்களை செய்ய முடியுமோ அதனை அவருடைய அன்பு சகோதரரோடு இணைந்து ஆற்றி வருகின்றார். இப்பொழுது கண்ணதாசன் அவர்களை வருகை தருமாறு மிக அன்போடு அழைக்கின்றோம். வாருங்கள்.
இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நிகழ்த்தி கொண்டிருக்கும், ஒழுங்கமைத்துக் கொண்டிருக்கும் ராஜன் அவர்களுக்கும், இந்த நூலின் ஆசிரியர் சதீஷ் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒரு இசை கலைஞனான எனக்கு இந்த இடத்தில் என்ன வேலை என்று நீங்கள் யோசிக்கலாம். உண்மையிலேயே ஒரு என் பற்றிய சில முன் முன் செய்தியை சொல்லிவிட்டு நான் சதீஷுக்கு எனக்கு இடையான உறவை நான் சொல்ல வேண்டும். என்னவென்றால், ஒரு கலைஞனாக, ஒரு போராளியின் மாவீரரின் சகோதரிய சகோதரராக, ஒரு ஒரு கால் காலை கொடுத்த ஒரு இழந்த ஒரு போராளியின் சகோதரனாக பதிமூன்று வருட காலம் இந்த போராட்ட போராளியாக இருந்து மே இருபத்தி இருபத்தி உங்களோட ஒன்பதாம் தேதி இந்த யுத்தம் முடியும் வரை இருந்து வெளியேறிய ஒரு போராளியாக இருக்கும் நான் இரண்டு வருட புனர்வாழ்வின் பின்பு பல்கலைக்கழக விரிவுரையாளராக எனது பணியை செய்து கொண்டிருக்கும் பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தால் கைது செய்யப்பட்டு பின்பு ஆயுள் தண்டனை கைதியாக வாழ்ந்தவர் சதீசுடன். மூன்றரை வருட காலம் நான் ஆயுள் தண்டனை கைதியாக அவருடன் வாழ்ந்ததால் அந்த நினைவுகளை அவர் அவரது அந்த அவரது எவ்வாறு இருந்தார், எவ்வாறு அந்த காலகட்டத்தில் அவர் தனது அந்த எழுத்து பணியை செய்தார் என்பதை சொல்லும் மிகவும் மிகுந்த ஒரு உரிமையும் கடப்பாடும் எனக்கு இருக்கு இருக்குது என்பதால் நான் இங்கு வந்திருக்கிறேன். உண்மையிலேயே எனக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட பொழுது ஒரு கலைஞராக மிக நெகிழ்வான வாழ்வை வாழ்ந்து வந்த எனக்கு பயங்கரவாத தடை சட்டத்தால் எந்த எந்த எனக்கான எனக்கான சாட்சியங்கள் என்று எதுவுமே மறுக்கப்பட்டு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்ட பொழுது நான் வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டு அந்த அனுராதபுர சிறை என்று மிகவும் துன்பங்களை அனுபவித்து நான் அரசியல் நமது விடுதலை போராட்டம் சார்ந்த கைதிகளை அடைத்து வைத்திருக்கும் மகேஷ் சிறைச்சாலைக்கு என்னை அழைத்து சென்ற பொழுது மிக மன மனமுடைந்து நான் போயிருந்தேன். எனது தலையை சுவரில் அடைத்து அடைத்து அடித்து நான் தற்கொலை செய்யலாமா என்று கூட நான் யோசித்தேன். அந்த அளவுக்கு மிக துன்பங்கள். ஒவ்வொரு சிறைக்கூடத்தில் இந்த சிறைக்கூடத்துக்கு மாற்றும் பொழுது நமது உடைகளை களைந்து உம்மை அவமானப்படுத்தி உம்மை வார்த்தைகளால் உம்மை எமது விடுதலை போராட்டம் சார்ந்த மிக கேவலமான வார்த்தைகளை கதைப்பது, உம்மை உடல் ரீதியாக துன்புறுத்துவது, துன்புறுத்துவது அப்போ அவ்வாறு மிக துன்பத்தின் மத்தியில் நான் போக போன பொழுது ஒரு மூலையில் ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருந்தார். அண்ணன் வாங்கோண்டார். எனக்கு நான் மனமுடைந்து மிக கவலையுடன் போன எனக்கு அண்ணன் வாங்கோ, இந்த ஒரு கோப்பி ஒரு பேனே என்றார். சதீஷ் அங்கே என்னை சந்தித்தார். உண்மையிலேயே அந்த கணங்களை கதைப்பதென்றால் நான் அழுது விடுவேன். அன்றிலிருந்து மூன்றரை வருடங்கள் மிக துன்பமான அந்த வாழ்க்கை, மிக துன்பமான பாதாள கைதிகளை கூட கொண்டு பக்கத்தில் இருத்துவார்கள். மிக மோசமான போதை வசு கடத்தல்காரர்களை கொண்டு இருத்துவார்கள். அடிக்கடி சண்டை நடக்கும், ரத்தம் சிதறும், கத்தி கேட்கும், எமது சிறைக்கூடத்துக்கு அப்பால் இருந்து கத்தி கேட்கும் போராளிகள் அடிப்பார்கள், அளவு கைதிகளை அடிப்பார்கள், வேறு கைதிகளை அடிப்பார்கள், ஒன்பது கைதிகளுக்கும் அடிபடும். அந்த சத்தத்துக்கு கூடாக அந்த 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 சூழலில் மனம் உடைந்து போயிருக்கும் பொழுது அவர் சொன்னார், அண்ணன் நான் இதிலிருந்து இருந்து நாங்கள் வாழ வேண்டும் என்றால் நாங்கள் ஏதாவது செய்து கொண்டிருக்க வேண்டும் என்று அவரது சகோதரத்துவமான அந்த இதில் நான் இருபத்தி ரெண்டு சிறுகதை எழுதினேன். இரண்டு சிறுகதைகள் தேசிய ரீதியில் முதலாம் இடம் பெற்றன. நாங்கள் சாப்பாடு கொண்டு வரும் அந்த ஒற்றைகளை அதில் கதைகளை எழுதி திரும்பி போகும் பொழுது மனைவியிடம் மற்றும் உறவினர் வரும்போது களவாக கொடுத்து விடுவோம். பத்திரிகைகளுக்கு அவ்வாறு தான் நான் சதீசெல்லாம் வழியில் அனுப்புவோம். அவர் எழுதி கொண்டே இருப்பார். மிக நேர்மையான ஒரு உண்மையான ஒரு மனிதனாக நான் அவரை கண்டேன். அந்த நேர்மை அவருக்கு அங்கும் சில முரண்பாடுகளை உருவாக்கி தந்தது. உண்மையை முகத்துக்கு நேரே கதைப்பார். அவர் எழுத்துக்களும் அந்த உண்மை இருக்கிறது. அந்த அவரது செயற்பாடு, அவர் அந்த சக கைதிகளையும் எவ்வாறு அரவணைத்துக் கொண்டு போனார், சக கைதிகளின் வாழ்வாதாரங்களை எவ்வாறு வழிநடத்தினார், தனது எழுத்தின் மூலம் எல்லோருக்கும் ஒரு ஒரு மன ஒரு ஊக்கத்தை அவர் அளித்து செய்தார். அதில் நான் ஒருவன். மூன்றரை வருடங்களின் பின்பு மேல்முறையீடும் போது எனது எனக்கு தரப்பட்ட தண்டனை பிழை என்று நான் விடுதலையாக்கி வெளியில் வந்த பொழுது மேலே பிரார்த்தித்தேன். நான் மூன்றரை வருடங்கள் அனுபவித்த அனுபவிப்பு பதினாறு வருடங்கள் அந்த சதீஷ் அனுபவிக்கிறார், விடுதலையாக வேண்டும் என்று நான் இங்கே France வந்த பொழுது வந்த பிறகு கேள்வி கேள்விவிட்டேன், சதீஷ் விடுதலை ஆகிட்டார் என்று. உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி. ஆனால் இன்னும் இன்னும் அங்கு நான் பார்த்த பொழுது, நான் போன பொழுது அந்த மூன்று வருடங்களின் போது கூட சகாதேவன் என்ற ஐயா, தாயகன் என்ற ஐயா மற்றும் மகேந்திரன் என்ற இருபத்தி ஏழு வருடங்கள் சிறையில் இருந்த ஒரு சக கைதி இறந்து போனார்கள். உண்மையிலேயே அது சிறை படுகொலை தான். அவர்களுக்கு உரிய மருத்துவம் மறுக்கப்பட்டு, உரிய உணவு முறை மறுக்கப்பட்டு, மன உளைச்சலால் தான் அவர்கள் இறந்து போனார்கள். உண்மையிலேயே இன்னும் இருக்கும் குட்டி என்ற ஒரு சகோதரன் இருக்கிறார், ஆனந்த சுவாரன் இருக்கிறார், மற்றும் ரபோனியர் இருக்கிறார். எல்லோரும் விடுதலையாக வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் பிரார்த்திப்போம். உண்மையிலே எமது சிந்தனை, எமது விருப்பம் சரியாக இருந்தால் அந்த அந்த சிந்தனை விருப்பங்கள் நிறைவேறும் என்று சொல்வார்கள். எல்லோரும் பிரார்த்திப்போம். அவர்கள் எல்லோரும் வெளியில் வந்து கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலாக சிறையில் இருக்கிறார்கள். அவரது விடுதலை விடுதலை போராட்டம் முப்பது வருடங்கள் மேலாக என்றும் அதுக்கு மேலாகவும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சிறையில். அவர்கள் வெளியில் வர வேண்டும். மற்றும் இந்த இந்த முயற்சி, இந்த புத்தகங்கள் உங்களுக்கு புதுசாக இருக்கலாம். ஒவ்வொரு பிரதியும் அவர் எழுதும் பொழுது நான் பக்கத்தில் இருந்தவர். ஒவ்வொரு பிரதியை எழுதும் பொழுது அவர் அதை வெளியே கொடுத்து தன்னை மனைவி மூலமோ தாய் மூலமோ அதை வெளியே அனுப்பி அவர் பாதுகாக்கும் பொழுது நான் அதை கண்டிருக்கிறேன். அந்த அந்த உணர்வுடன் இந்த வெளியீடும் சிறப்பாக அமைய வேண்டும், இந்த சிந்தனையும் சிறப்பாக வெற்றிகரமாக அமைய வேண்டும், அனைத்து கைதிகளும் விடுதலையாக வேண்டும். சதீஷ்க்கு வாழ்த்துக்களை கூறி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.